அது நிறைய இடத்துல உடம்பே காயமாக தான் இருக்கும். அது ஒரு ஜல்லிக்கட்டு போனேன்டா 4 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கணும் கண்டிப்பான முறையில்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
இந்தா புருவத்துக்கிட்ட.
ஒரே நிமிஷம். ஓ, நெத்தி இதுவும் அதான்.
ஆமாம், இந்த தொடையில ஒரு 20-30 தையல்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
உங்களுக்கும் அடிபட்டிருக்கா?
இது முந்தா நேத்து மாடு பஞ்சது.
முந்தா நேத்து மாடு பஞ்சது.
இங்க ஞாயிற்றுக்கிழமை வார ரொம்ப அடிக்கல, சும்மா லைட்டா கொம்பு உரசுனது தான் அது. அது ஒண்ணும் இல்ல, சரியா போயிடும்.
எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
அடிபட்டப்ப ஒண்ணுமே புரியல.
எனக்கு தெரிஞ்சாகணும்.
மூக்குல டம்முண்டு ஒரு மாடு அடிச்சு பிடிச்சு, எங்க இருக்கேன்னு கூட தெரியல. அது ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் விளாண்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
இது மறுபடியும் வந்து விளாண்டிங்களா?
அப்படி சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
தம்பி போங்க தம்பி.
அது நிறைய இடத்துல உடம்பே காயமாக தான் இருக்கும். அது ஒரு ஜல்லிக்கட்டு போனேன்டா 4 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கணும் கண்டிப்பான முறையில்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
இந்தா புருவத்துக்கிட்ட.
ஒரே நிமிஷம். ஓ, நெத்தி இதுவும் அதான்.
ஆமாம், இந்த தொடையில ஒரு 20-30 தையல்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
உங்களுக்கும் அடிபட்டிருக்கா?
இது முந்தா நேத்து மாடு பஞ்சது.
முந்தா நேத்து மாடு பஞ்சது.
இங்க ஞாயிற்றுக்கிழமை வார ரொம்ப அடிக்கல, சும்மா லைட்டா கொம்பு உரசுனது தான் அது. அது ஒண்ணும் இல்ல, சரியா போயிடும்.
எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
அடிபட்டப்ப ஒண்ணுமே புரியல.
எனக்கு தெரிஞ்சாகணும்.
மூக்குல டம்முண்டு ஒரு மாடு அடிச்சு பிடிச்சு, எங்க இருக்கேன்னு கூட தெரியல. அது ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் விளாண்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
இது மறுபடியும் வந்து விளாண்டிங்களா?
அப்படி சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
தம்பி போங்க தம்பி.